விழுப்புரம் மாவட்டத்துக்குள்ளேயே வரக்கூடாது, விழுப்புரத்தை விட்டே துரத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் ponmudi அவர்களை விழுப்புரம் பகுதியில அவர் வைத்திருக்கும் அவருக்காக வைத்திருக்கும் பேனர்களை அங்கு உள்ள ஊர் மக்கள் வந்து அந்த பேனர்களை அடித்து கிழித்து உதைக்கும் அந்த காட்சிகளை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நேற்று தான் வந்து விக்கிரவாண்டி பக்கம் விழுப்புரம் சைடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அமைச்சர் திரு ponmudi அவர்கள் வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிடுவதற்காக சென்றிருக்காரு. ஆனா அங்க உள்ள மக்கள் ஆல்ரெடி திமுக மேலையும் மற்றும் அமைச்சர் ponmudi அவர்கள் மீது கோபத்துல இருந்திருக்காங்க. ஏன்னா மூன்று நாட்களாக சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் அந்த பகுதியில மக்கள் மிகப்பெரிய ஒரு துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அன்று வந்து பாத்தீங்கன்னா ponmudi அவர்கள் அந்த மக்களை இறங்கி சந்திக்கவில்லை, காரிலிருந்தே அவர் வந்து விசாரிச்சாரு. அப்படிங்கறதுனால கடுப்பான மக்கள் வந்து அவர் மேல சேற்றை வாரி அடித்து அவரை வந்து அந்த இடத்துல இருந்து துரத்திருக்காங்க. போலீஸ் பாதுகாப்போடு அமைச்சர் ponmudi அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியே போயிருக்காரு. இந்த நிலையில இன்று ஒரு வீடியோ இணையதளத்துல வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோவை பகிர்ந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்த வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து இதை பகிர்ந்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். திருவெண்ணெய்நல்லூர்ல திருக்கோவிலூர் சந்திப்பில் திமுக சார்பில் அமைச்சர் பொன்முடிக்காக வைக்கப்பட்டிருந்த பேனர்கள் கிழித்து எறிந்ததால் பரபரப்பு. கோபம் கொண்ட பொதுமக்களில் எத்தனை பேர் சங்கிகள் என்று கணக்கெடுத்து கூற வேண்டுகிறேன் அப்படின்ட்டு நம்ம பாஜகவுடைய முக்கிய தலைவர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து இந்த கருத்தை முன் வச்சிருக்காரு. முக்கியமா ஒட்டுமொத்தமா அனைத்து மக்களுமே திமுக மீதும் அமைச்சர் ponmudi அவர்கள் மீதும் முக்கியமாக இந்த கவர்மெண்ட் மீது கடுமையான கோபத்துல இருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இதை வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபு வந்து திட்டமிட்டு ஒரு கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து இவர் மேல திட்டமிட்டு வந்து சேற்றை வாரி அடிக்கிறாங்க, அவதூறு பரப்புறாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாரு. அது முற்றிலும் தவறு. ஒட்டுமொத்தமாக அங்க உள்ள அனைத்து மக்களுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அனைத்து மக்கள், பெண்கள், வயதானவர்கள் என அனைத்து மக்களுமே திமுக கவர்மெண்ட்டை அங்க அமைச்சர் ponmudi அவர்கள் வரும்போது அனைத்து மக்களுமே வந்து கிழித்து அந்த கவர்மெண்ட்டை கேவலமா பேசியிருக்காங்க. இந்த நிலையில விக்கிரவாண்டி பகுதியில் உள்ள ஒரு முக்கியமான திமுக எம்எல்ஏ அன்னி அன்னிலூர் சன அருண் நினைக்கிறேன் அவர் பேரு, அவரையுமே அங்க உள்ள மக்கள் வந்து விரட்டி அடிச்சிருக்காங்க. தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்துல மொத்தமாக திமுகவுடைய கூடாரம் காலியாகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து திமுக மேல கடுமையான கோபத்தில் இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. விழுப்புரம் பகுதியிலேயே ponmudi அவர்கள் உள்ளே வராதபடி ஒட்டுமொத்த மக்களுமே அமைச்சர் ponmudi மீது கோபத்தில் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.